Thank you, thank you, thank you.
இன்று வருகை தந்து கலந்து கொண்ட அனைவருக்கும் அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணி சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். திரு டாக்டர் ரங்கராஜன் அவர்கள் தலைமையில் இன்று நடைபெற்ற இந்த ஒரு விரல் அக்குபஞ்சர் சிகிச்சையினை
இங்கு கலந்து கொண்ட ஹலோ, இங்கு வருகை தந்துள்ள சகோதர சகோதரி அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். காரணம், இந்த அக்குபஞ்சர் சிகிச்சை முறை எல்லோருக்கும் போய் சேர வேண்டும். அது மட்டுமல்ல, அக்குபஞ்சர், விதை சிகிச்சை, முத்ரா சிகிச்சை என பல சிகிச்சையும் ஒரே நேரத்தில், ஒரே இடத்தில், ஒரே கட்டணத்தில் தமிழ்நாட்டை செய்யக்கூடிய ஒரே நிறுவனம் சிங்கிள் ஃபிங்கர் அக்குபஞ்சர் சி தெராபி என்னும் இன்ஸ்டிடியூட் தான். நீங்கள் இதில் கலந்து கொண்டு படித்து பயன்பெறுவீர்கள் என்று நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.
நாளைக்கு யோகா கிளாஸ் இன்னைக்கு காலையில் இன்னைக்கு 8 மணிக்கு இருக்குது. விருப்பம் உள்ளவர்கள் வந்து கலந்து கொள்ளும்படி அன்போடு அழைக்கிறேன். அதே போன்று
எல்லாருக்கும் வணக்கம். நம்ம நண்பர் சந்துரு அவர் வந்து நம்ம தலைவருக்கு சால்வை அணித்து மகிழ்விப்பார்.
Thank you, thank you, thank you.